வணக்கம். செல்வகுமாரின் நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினைந்து திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மேற்கண்ட இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டமாம் ஈரோடு இரண்டு, அதாவது மேற்கு கிழக்கு தொடர்ச்சி மலை சந்திக்கக்கூடிய நீலகிரி மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் பிறகு மேற்கு காற்றும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் அந்தியூர், எண்ணமங்கலம், அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய கர்நாடக வனப்பகுதி, அதாவது மேட்டூரை ஒட்டிய சேலம் மாவட்ட பகுதி, அதாவது சேலம் மாவட்டத்தை ஒட்டிய ஈரோடு மாவட்ட பகுதி, காவிரி கரையோர பகுதி, ஈரோடு மாவட்டத்தின் காவிரி கரையோர பகுதியில் மட்டும் மழை இருக்கும். வால்பாறையிலையும் மழை தெரியுது, நீலகிரியிலையும் மழை தெரியுது இன்றைக்கு இரவு. ஆனால் நாளை பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியமே மழை வாய்ப்பு தெரிகிறது. காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் பெரிதாக கொட்டி தீர்த்து விடாது. காற்று பகுதி கணவாய் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரிக்கு வாய்ப்பு இருக்கிறது. கோயம்புத்தூர் வடக்குக்கு இன்றைக்கே பாசக்குட்டை, அன்னூர் அருகே உள்ள பகுதிகளில் மழை. அதே போல ஈரோடு மாவட்ட பகுதிகளிலையும் கோயம்புத்தூர் வடக்கு மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு ஓரம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு ஓரத்தில் கண்டிப்பாக மழை இருக்கும். காற்று பகுதிக்கு நாளை மாலையில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும், ஒதுக்குதலும் இருக்கும். வால்பாறைக்கும் அப்படியே கொடைக்கானல் மலைப்பகுதிகளுக்கும் இடையே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை செவ்வாய்க்கிழமை பதினாறாம் தேதி மதியம் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, அவிநாசி உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட கேரள எல்லையோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கணவாய் பகுதிகளில் ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் பதினேழாம் தேதி புதன்கிழமை பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே மழைப்பொழிவு தீவிரமடைந்து வரும். மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே குறிப்பாக நீலகிரி மாவட்டம் தொடங்கி ஈரோடு மாவட்டம் காவிரி கரையோரம் வரைக்கும் நல்ல மழை தெரிகிறது. அதே போல பாலக்காட்டு கணவாய் உட்பட, அப்பாஜி கவுண்டர்மதி உட்பட, கிணத்துக்கடவு உட்பட பொள்ளாச்சி, நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, கோயமுத்தூர் மாநகரம் மற்றும் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி உட்பட சமத்தூர் மற்றும் மானுப்பட்டி உள்ளிட்ட அமராவதி, திருமூர்த்தி, ஆழியாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை பதினேழாம் தேதி புதன்கிழமை எதிர்பார்க்கலாம். புதன்கிழமை மாலையில் ஈரோடு மாவட்டத்திற்கு கனமழை தெரிகிறது. புதன்கிழமை மாலை ஈரோடு மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், நீலகிரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதிக்கும், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதிக்கு உறுதியாக, திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி உள்ளிட்ட பகுதிகள் உறுதியாக, அதே போல காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. உடுமலைப்பேட்டை, முக்கோணம் மற்றும் குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, ஆர்வேலூர் போன்ற பகுதிகள், மேலும் உப்பாறு அணைக்கட்டு பகுதி, பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில் மற்றும் ஈரோடு மாவட்டத்தோட தெற்கு பகுதி மொடக்குறிச்சி, அரச்சலூர் உள்ளிட்ட பகுதிகள், அப்படியே ஈரோடு, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், தூக்குநாயக்கம்பாளையம், அதே போல சத்தியமங்கலம் மற்றும் பண்ணாரி, நம்பியூர், பெருந்துறை மற்றும் புஞ்சை, புளியம்பட்டி, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, ஒட்டுமொத்த நீலகிரி மாவட்ட பகுதி, நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதியாம் கொடநாடு, கோத்தகிரி உட்பட, அதே போல கோயம்புத்தூர் மாநகரம் உட்பட கோயம்புத்தூர் மாநகரத்தின் தெற்கு பகுதி, ஒட்டுமொத்த சூலூர், சுல்தான்பேட்டை, அரசூர், அதே போல கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்ட எல்லையில் இருக்கக்கூடிய காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை மற்றும் காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம் மற்றும் ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் ஈரோடு மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதிக்கும் சற்று பரவலான மழைப்பொழிவு பதினேழாம் தேதி கொடுக்க இருக்கிறது. பதினேழாம் தேதி ஒதுக்குதல் இருந்தாலும் காற்று பகுதிக்கு கொடுக்க இருக்கிறது. காற்று பகுதிக்கு கொஞ்சம் ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் ஈரோட்டிலும் கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கிலே பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல திண்டுக்கல் மாவட்ட எல்லையோர பகுதி, அதாவது மடத்துக்குளம் வரைக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது தெற்கு பகுதியில். பதினேழாம் தேதியை விட பதினெட்டாம் தேதி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் மாலை பதினெட்டு பதினேழாம் தேதி மாலை தான் மழை, மதியம் மாலை மழை. பதினெட்டாம் தேதியும் அதே போல் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. பதினெட்டாம் தேதியும் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கு மழை இருக்கு. ஈரோடு வடக்கு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு ஓரம், கோயம்புத்தூர் தெற்கு ஓரம், கேரள எல்லையோரம் நல்ல மழை இருக்கும். காற்று பகுதிக்கு ஒதுக்குதலுடன் குறைவான பரப்பில் மழை இருக்கும். அதே போல தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை இருக்கும். தாராபுரத்துக்கு பதினேழு பதினெட்டு எதிர்பார்க்கலாம். தாராபுரத்திற்கு குடிமங்கலத்துக்கெல்லாம் பதினேழு பதினெட்டாம் தேதி எதிர்பார்க்கலாம். அதே போல பத்தொன்பதாம் தேதியும் மழை இருக்கு, ஆனால் பெரிதாக இருக்காது. பத்தொன்பதாம் தேதி லேசான மிதமான மழை இருக்கும். அடுத்த மழை இருபத்தி ரெண்டாம் தேதி எதிர்பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி எதிர்பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையில் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் நல்ல மழை தெரியுது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில். ஆனால் அது வந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு, லேசான மிதமான மழைப்பொழிவை தான் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதியும் அதே போல் மழை இருக்குது, லேசான மழை பரவலான மழையாகி இருக்கும். அதே போல் மாத இறுதியில் மழை இருக்குது. இந்த மழைப்பொழிவை விட அக்டோபர் மாதம், அதாவது இந்த மாத இறுதி நிகழ்வு ஒடிசா நகரம் இருக்கிற காரணத்தில் கொஞ்சம் மேற்கு காற்றோட வேகம் மாத இறுதி நாட்களில் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கூடினாலும் அக்டோபர் மாதம் முதல் வாரம் மற்றும் ரெண்டாவது வாரம், குறிப்பாக ஐந்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள் ரெண்டு நிகழ்வு இருக்குது. இதனால காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவ மழைப்பொழிவு அக்டோபர் பதினைந்துக்குள் அஞ்சாம் தேதிக்கு மேலே கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக பல ஆண்டுகளாகவே மேற்கு தொடர்ச்சி மலையில் வடகிழக்கு பருவமழை பெரிதாக பெய்யவில்லை. கடந்த ஆண்டு எதிர்பார்த்த மழைப்பொழிவு கூட நீலகிரிக்கு எதிர்பார்த்த மழை கர்நாடகாவிற்கு சென்றது. ஆனால் இந்த அறிவிக்கப்பட்ட இந்த அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்திலிருந்தே வலுவாக இருந்தது. காற்று பகுதிக்கு மட்டும்தான் சரியாக பெய்யல. அதுவும் வரக்கூடிய நாட்களில் காற்று பகுதிக்கு நல்லா பொழிந்துடும். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே நல்ல மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று பகுதி உட்பட கொடுக்க இருக்கு அக்டோபர் மாதத்தில். அக்டோபர் பதினெட்டு தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பான மழைப்பொழிவாக நிகழ்வுகள் கடந்த அரபிக்கடலுக்கு போகக்கூடிய வழித்தடமாக அனைத்து மாவட்டங்களும் அமையும். எல்லா மாவட்டங்கள் வழித்தடமும் நிகழ்வு இருக்கு. குறைந்த நிகழ்வு சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும் வலுவான நிகழ்வும் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை முக்கியம் என்பதை உணர்ந்திருங்கள். மழைநீரை சேகரித்திருங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.